வருக்கும் என்னுடைய வணக்கம் ராம்சந்த் சிட்டி டெவலப்பர்ஸ்ல இருந்து மேனேஜிங் டேரக்டர் ஜிஆர் கணபதி பேசுறேன் நிறைய பேர் உங்ககிட்ட லோ பட்ஜெட்ல டிடி பிளாட் இருக்கான்னு கேட்குறாங்க நிச்சயமா இருக்கு அதாவது நம்ம திருச்சி ஜிஹெச் ரோட்ல பாத்தீங்கன்னா வாழை ஆராய்ச்சி மையம் எல்லாத்துக்கும் தெரியும் அந்த வாழை ஆராய்ச்சி மையத்தில இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் டிஸ்டன்ஸ்ல ஆச்சம்பட்டிங்கிற ஒரு ஏரியா இருக்கு அதுல பாத்தீங்கன்னா மெயின் பஸ் ரூட்ல பாத்தீங்கன்னா விஐபி எமரால்டுங்கிற விட்டு ஒரு நாலு மாசத்துக்கு லான்ச் பண்ணோம் கிட்டத்தட்ட அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு பிளாட்டு அந்த நானூறு பிளாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த நாலு மாசத்துல முந்நூற்றம்பது பிளாட்டு பார்த்தீங்கன்னா சோல்ட் ஆயிடுச்சு இன்னும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நூற்றம்பது பிளாட்டு மட்டும்தான் இருக்கு நூற்றி ஐம்பது இல்லை நூற்றி நாற்பது பிளாட்டு மட்டும்தான் குறைவாக தான் இருக்கு இதில் பார்த்தீங்கன்னா என்ன அம்யூனிட்டிஸ் பண்ணிருக்கோம்னா பிரம்மாண்டமான ஆர்ச்சி தேர்ட்டி ஃபீட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட்டு தார் ரோடு சுத்தி காம்பவுண்ட் வால்னு எல்லா அம்யூனிட்டிஸும் பண்ணியிருக்கோம் உள்ள பாத்தீங்கன்னா வாட்டர் ஸ்பெசிலிட்டி நல்லா இருக்கு இந்த லேவுட்டை சுற்றி பாத்தீங்கன்னா மக்கள் குடியிருக்கிறாங்க அவ்வளோ வீடுகள் நிறைய இருக்கு நம்மளுக்கு ஏன் இவ்வளோ சீக்கிரமா இந்த லேவுட் வந்து புக் ஆனதுக்கு ஆனதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம லேவுட்ல இருந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் தாண்டி பாத்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு என்னன்னா ஐநூத்தம்பது ரூபா அறுநூறு ரூபா கொடுத்துருக்காங்க நம்ம இருபது கிலோமீட்டருக்கு தாண்டி என்ன ரேட்டு கொடுக்குறாங்களோ நம்ம முன்னாடியே இருபது கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஐநூத்தி பதினோரு ரூபா ரேட்டு கொடுக்கறதுனால தான் ரொம்ப ஸ்பீடா புக் ஆச்சு அதனால பிளாட் வேணும்னு நினைக்கிறவங்க உடனடியே கீழே உள்ள நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்க அது மட்டும் இல்லாம இந்த பிப்ரவரி மந்த்த்குள்ள நீங்க புக் பண்ணி